வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரத்துலேயே காவேரி யூனிவர்சிட்டிக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஜாதகம், பெண்கள் ஜாதகமும் இரு பாலருக்குமே நாங்கள் தனித்தனியாக ஜாதகம் வச்சுருக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சர்ச் பண்ணி எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் பார்க்குறீங்கன்னு பார்த்து எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இதற்கான கட்டணம் எதுவும் இல்லை. நாங்கள் கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்துக்கு மட்டும்தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பி விடுங்க. நீங்கள் ஒரு தடவை அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான ஜாதகமும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சுருவோம். இது ஈஸியான ஒரு மெத்தடாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்பிக்கையோடு எங்களுக்கு அனுப்புங்க. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் இதே நம்பர் தாங்க, 9360210083ங்க. நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10,000 ப்ரொஃபைல்ஸ்க்கு மேலே இருக்குங்க. அது எல்லாமே நீங்கள் ஒவ்வொன்றா வியூ பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் எங்கள் ஆப்குள்ளே போனீங்க அப்படின்னா முழுக்க முழுக்கவே தமிழில் தான் இருக்கும். அனைவருமே ஈஸியாக எளிமையான வரையில் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் நீங்கள் எங்களை இதே நம்பருக்கு நீங்கள் அணுகலாம். நன்றி, வணக்கம்.